ஹட்டன் சர்வோதய முன்பள்ளி மாணவர்களுக்கு டேனியக்கா அவர்கள் வழங்கி வைத்த உணவின் காட்சி பகுதி இது போசாக்கு அற்ற நிலையில் கல்வி பயில பெறும் மாணவர்களுக்கு தொடராக உணவுகளை வழங்கி வருகின்றார் அதன் அடிப்படையில் இங்கு வந்த மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கப்பட்டு அதற்கான போசாக்கு சத்து நிறைந்த உணவுகள் வழங்கப்பட்டு அவர் உற்சாகமுடன் கல்வி பகையில் இந்த உணவினை வழங்கி வைத்துள்ளார் தொடராக இந்த உணவினை இடைவிடாது வழங்கி வரும் உங்களுக்கு எமது நினைஞ்சார்ந்த நன்றிகள் டேனியக்கா கடவுள் உங்களை ஆசிர்வதிப்பார்கள் நன்றி தந்தானே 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 எல்லாம் பன்னி மைந்த தந்தானே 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 எல்லாம் பன்னி மைந்த தந்தானே பன்னி மைந்தா வாடா, பன்னிந்த மக்களுக்கு தாடா தீ தாடா உன்னை போல நாலு பேர் இருந்தா போதும் உலக மக்கள் வறுமையெல்லாம் எல்லாம் தீர்ந்து போதும் என்னத்துல உள்ளத எடுத்து வீசடா எங்க மக்கள் உள்ளார்கள் கவலை தீரடா போர் குணத்து வீர கொள்ளாத வறுமை ஓடத்தாடா தாடா நன்றி மறந்தால் அவரை விட்டு நீயும் கள்ளடா தம்ம வேலை எதுவோ செய்து காட்டடா தந்தானே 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 எல்லாம் பண்ணி மயிந்த தந்தானே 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 எல்லாம் பண்ணி மயிந்த தந்தானே உள்ளவர்கள் நன் வேண்டார் அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா, பன்னி மைந்தன் காக்கு வாழ்வு கொடுக்குதே வாரி வாரி மக்களுக்கு நாடு உதவுதே தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேங்கி அழுவதோ வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ ஆழ வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ என்ன செய்வோம் நாங்க ஏது செய்வோம் நாங்க அப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போமாங்க என்ன செய்வோம் நாங்க ஏது செய்வோம் நாங்க அப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் இல்லாமல் இதயம் நோகுதே கட்டி தந்தான் மைந்தன் நெஞ்சம் மகிழுதே சொந்த பணத்தில் பாதியை ரக்ஷன் தந்தான் தரம் வாய்ந்த கழிப்பறைக்கு உதவி செய்தான் ஓலை குடில்கள் ஒழுகுதே பாரி ஒப்பாரி வைக்குதே ஓலை குடில்கள் ஒழுகுதே பாரி ஒப்பாரி வைக்கு இருக்குதே எம்பினத்தின் தலை விதியோ இப்படிதான் இருக்குதே தந்தானே தந்தான்